Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு வகை வாழைக்காய் வறுவல் பார்க்கலாங்க. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன நமக்கே ரொம்ப பிடிக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. ஃபஸ்ட்டு வாழைக்காய் வறுவல் பார்த்துடலாம். இதுக்கு ரெண்டு வாழைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் மட்டும் விட்டு அதில் நான் பொரித்து எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. ஒரு ரெண்டு குழிக்கரண்டி மட்டும் எண்ணெய் விட்டு நம்ம ரெண்டு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வாழைக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு அப்படியே கிளறி கிளறி விட்டு பொரிக்கணுங்க. இதுலேயும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் மஞ்சளும் போட்டு பொரிக்கலாம். எண்ணெயெல்லாம் இழுக்காது, ஆனால் வாழைக்காய் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிரும். அப்படியே சவுண்டு கேட்கும். நம்ம எடுக்கிறப்போ நல்லா சவுண்டு கேட்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா மேலே கரகரன்னு உள்ளே சாஃப்டாக இருக்குங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி பொரித்து வறுவல் செய்கிறப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ அதில் நம்ம வறுத்ததில் மீதி இருக்கிற எண்ணெயிலேயும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு பொரிய விட்டுறலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலு பூண்டை இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுடலாம். சிறுசாக கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இல்லைன்னா தனித்தனியாக தெரியும், வறுவலோட சேர்ந்து இருக்காது மசாலா. அதனால் வெங்காயம் எந்த அளவுக்கு சிறுசாக முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியும் ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. அதையும் இந்த மாதிரி சிறுசாக கட் பண்ணி இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ பிடிக்குங்க இந்த வாழைக்காய் வறுவல். இதில் இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். முக்கால் ஸ்பூன் வந்து காரப்பொடி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்க்குறேன். சீரகத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஏன்னா வாழைக்காய் பாருங்கள் கொஞ்சம் வாய்வு ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு இந்த மசாலா நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த அளவுக்கு நான் வதக்கியிருக்கேன். ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம காய் வறுக்கிறப்போ உப்பு மஞ்சள்லாம் போட்டுட்டோம். இப்போ இந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
மசாலா பச்சை ஸ்மெல் போய் அந்த லைட்டாக தண்ணி இருக்குங்க. இப்போமே நம்ம வாழைக்காவை இதில் கொட்டிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் நம்ம போடுற வாழைக்காயில் இந்த மசாலாலாம் சேரும். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும், சிம்மில் வச்சுக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நல்லா கிளறி கிளறி விட்றப்போ அந்த கரகரப்பு தன்மை அப்படியே இருக்குங்க. மசாலாவோட டேஸ்டெல்லாம் உள்ளே இறங்கி கரகரப்போடு இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை கிளறணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா நல்லா ட்ரையாக வந்துடுங்க. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி சாம்பார் சாதத்தோட ரச சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். ஹை ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும் ஸ்டவ்வை. அருமையான வாழைக்காய் வறுவல் ரெடிங்க. அடுத்ததாக நம்ம வாழைக்காவே வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் டைப்பில் செய்வோம். நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். எப்போ ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக கொஞ்சம் பண்ணி கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இதுவுமே சாம்பார் சாதம் ரச சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நம்ம பொரித்து வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்க அது பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு போயிருங்க. சாப்பாட்டு கூட இருக்காது, அந்த அளவுக்கு அதுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்குமே நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா தோல் சீவிக்கிட்டு நீள் நீளமாக நறுக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் நீளமாக நறுக்குனா தான் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க நல்லாயிருக்கும். வாழைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்படி நீளமாக கட் பண்ணிக்க வேண்டியதாங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுடலாம். ஈவனாக ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அப்படின்னா தான் ஒன்று போல் வேகும். எல்லா வாழைக்காவும் இப்போ நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருந்தேன். எல்லாத்தையும் கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுல் வச்சு அதுக்கு காரப்பொடி தேவையான அளவு போட்டுக்கலாம். வெறும் வத்தல் தூள் தாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா தூள் கால் ஸ்பூனுங்க, சோம்பு தூள் கொஞ்சம் கால் ஸ்பூன் போடுறேன், மல் மஞ்சத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூனுங்க.
இந்த மசாலாலாம் போடுறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் சோம்புத்தூள்லாம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பத்து ட்ராப்ஸ் அளவு லெமன் ஜூஸுங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. நம்ம தயிர் விட்டுருக்கோம், லெமன் ஜூஸ் விட்டுருக்கோம். இது எல்லாம் சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எல்லாம் விடக்கூடாதுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம தண்ணியில் ஊற வச்சு தான் வாழைக்காய் வடிகட்டி வச்சுருக்கோம். அதில் இருக்கிற தண்ணி, லெமன் ஜூஸு, தயிரே போதுங்க. இந்த மசாலாவை இந்த வாழைக்காயில் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்க வேண்டியதுதான். தண்ணி விட வேண்டாம். தண்ணி விட்டிங்க அப்படின்னா பிரிஞ்சிரும், மசாலா தனித்தனியாக பிரிஞ்சிரும். அதனால் தண்ணியே விடாமல் இந்த மாதிரி எல்லா வாழைக்காயிலையும் சேர்கிற மாதிரி மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. அப்படியே நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதாங்க. மீடியமில் வச்சு நல்லா பொரித்து கரகரன்னு அந்த பிறகு எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெண்டு வறுவலும் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அருமையான வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்கங்க.